வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி 215 6 தக்ஷ காண்டம், 14 கயமுகன் உற்பத்தி படலம், திருவிருத்தங்கள் 210 முதல் 255 வரை உள்ள திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
பொறுக்கென தவிசு நின்று எழுந்து பூதர்கள் நெருக்குருவாய்தலின் எய்தி நீள்கதிர் அருக்கனின் இலகிய அசலன் என்பவன் தருக்கிய புயத்தின் மேல் சரண் வைத்து ஏறினான். ஏறி அங்கு அசலன் மேலிருந்து செல்லுழி கால் தொடர் முகிலினம் கவையிய காட்சி போல் மாறில் வெம்பூதர்கள் வந்து சுற்றியே கூறினர் அவன் புகழ் குலாய கொள்கையார். சாமரை வீசினர் தனப்பு பன்மணி காமரு தன்னிழல் கவிகை ஏந்தினர் பூமரு மதுமலர் பொழிதல் மேயினர் ஏமரு பூதரில் எண்ணிலோர்களே. துடியொடு சல்லரி தோமில் தன்னுமை கடிபடு கரடிகை கணையம் சல்லிகை இடி உரள் பேரிகை இரலை காக்களம் குடமுழவு எம்பினர் கோடி சாரதர். சிந்தையில் உன்னினர் தீமை தீர்ப்பவன் வந்திடு காலையின் மகத்தின் வேந்தனும் அந்த அமரரும் அடைந்து போற்றியே புந்தி கொள் உவகையால் போதல் மேயினார். தாருவின் நறுமலர் தம் தம் கை கொடு பேரருள் நுதல் விழிப்பிள்ளை மீமிசை சேருற வீசியே புடையில் சென்றனர் காரினை அடைத்தரு கடவுள் வில்லென. விரைந்தெழு சாரத வெள்ளம் எண்ணில நிரந்தன சூழ்தர நிமலன் மாமகன் பெருந்தரை ஏகியே பிறங்கு தோல் முகன் புறந்திடு மதங்கமா புறமுன் போயினான். ஆயது கயமுகத்த உணர்கோடியே வேயினர் புகரலும் வெகுட்சி கொண்டெழீயி ஏய தன் படையலாம் எடுத்து மற்றவன் சேயுயர் தனது பொற்றேரில் ஏறினான்.
பல்லியம் இயம்பின பரிகள் சுற்றின சில்லி கொள்ளாழியம் தேர்கள் சூழ்ந்தன எல்லையில் இப நிறை யாவும் மொய்த்தன பள்ளி எல்லா உணர்கள் வரம்பின்றி ஈண்டினார். ஆயிர வெள்ளமாம் அணிகம் சுற்றிட காய்கனல் விழியுடை கயமுகாசுரன் ஏ எனும் அளவையில் ஏகிக் கண்ணுதல் நாயகன் மதலை தன் படை முன்னண்ணினான். நண்ணிய காலையில் நவையில் பூதரும் அண்ணலம் கழலடிய உணரும் கெழீஇ பண்ணினர் பெரும் சமர்ப்படையின் வன்மையால் விண்ணவர் யாவரும் வியந்து நோக்கவே. புதிதெழுவையில் உடன் பொங்கு பேரிருள் எதிர்பொருமாறு போயினம் கொள்தானவர் அதிர்கழல் பூதரோடு அமர் செய்து ஆற்றலர் கதும் என அழிந்தனர் கலங்கி ஓடினார். ஓடினர் அளப்பு இலர் உயிரைச் சிந்தியே வீடினர் அளப்பிலர் மெய் குறைந்து பின் ஆடினர் அளப்பிலர் அகலுதற்கு இடம் தேடினர் அளப்பிலர் தியக்கம் எய்தினார். ஒழிந்தன கரிபரி உலப்பில் தேர் நிறை அழிந்தன இத்திரம் அவுணர்த்தம் படை குழிந்திடு கண்ணுடை குரல் வெம்பூதர்கள் மொழிந்திட அரியது ஓர் விஷயம் உற்றினார். உயர்தரு தானவர் உடைந்த தன்மையும் புயவலி கொண்டுள்ள பூதர் யாவரும் சயமுடன் மேல் வரு தகவு நோக்கியே கயமுக உணர்கோன் கனலில் சீறினான். உளத்தினில் வெகுண்டு சென்று ஒருதன் கைச்சிலை வளைத்தனன் அத்துணை வளைத்துப் பேரமர் விளைத்தனர் பூதர்கள் அனையர் மெய்யலாம் துளைத்தனன் கணை மழை சொரிந்து துண் என. அறம் தெரு பகழிகள் ஆகம் போழ்தலும் வருந்தினர் திரளொடு வன்மை நீங்கினர் இரிந்தனர் பூதர்கள் யாரும் ஓடினார் புரந்தரன் இமையவர் பொறுமல் எய்தவே. கணநிறை சாய்தலும் கண்டு மற்றது மணிகிளர் கிம்புரி மறுப்பு மாமுகன் இணையரும் அசலன் மேல் ஏகி வல்லையில் அணுகினன் இபமுகத்து அவுணர் கோணையே. காருடை இபமுகக் கடவுள் மேலையோன் ஏர் உறவருதலும் நின்ற தூதரை சீருரு கயமுகத்தீயன் நோக்கியே யார் இவன் பொறுவதற்கு அணுகுற்றான் என. பரவிய ஒற்றர்கள் பனை மறுப்புடை காரிமுகமுடையன் முக்கண்ணன் ஐங்கரன் உருகெழு பூதன் மேல் உருகின்றான் சிவன் பெருமகனாகும் இப்பிள்ளை தான் என்றார். அன்னது கேட்டலும் அவுணன் சீரியே பன்னருங்கலை தெரிபாகை நோக்கினம் பொன் இரதத்தினை புழைக்கை மாமுகன் முன்னுறக் கடவுதி மொயம்ப என்னவே.
கேட்டிடு பலவையோன் கிஞ்சுகக் குரத்தாட்டிரற்பரியனன் தன்னின் மத்திகை காட்டினன் தவறிலா கனகத் தேரினை ஓட்டினன் ஐங்கரத்தொருவன் முன்னுற. ஆயிடைக் கரிமுகத்தவுணன் ஐங்கரத் தூயனை அழல் விழி சுழல நோக்கியே காயெறிய இருகக் கரைகுள் பற்களால் சேயிதழ் அதுக்கியே இணைய செப்புவான். நுந்தையன் மாதவம் நோக்கி முன்னரே தந்திடு பெருவரம் தன்னை தேர்கிலை உய்ந்தனை போதி நின்னுயிர் கொண்டென்னெதிர் வந்தனை இறையது மதியிலாய் கொலோ. அன்றி நீ அமர் செய் அமைதி என்னினும் வந்திரல் உனக்கிலை மைந்த என்னெதிர் கொன்றினர் அல்லது போர் செய்தென்னை முன் வென்றவரிவரென விளம்ப வல்லையோ. தேன் பெரு தரு நிழல் திருவின் வைகிய வான் பெரு தேவரால் மக்களால் அவர் ஊன் பெரு படைகளால் ஒழிந்திடேன் இது நான் பெரு வரத்தியல் நவிலக் கேட்டியேல். பின்னரும் பல உள பெற்ற தொல்வரம் என்னை வெல்பவர் எவர் இந்திராதிபர் தன்னிடர் தணிப்பவர் போலச் சார்ந்தனை உன்னை வென்றன்னவர் உயிரும் உண்பனால். பொருதனை வென்றனை போக வல்லையேல் வருதி என்று உரைத்தலும் வான் உலாவிய புறமெறி படுத்தவன் புதல்வன் அவ்விடை அருளுடன் ஒரு மொழி அறைவதாயினான். நிறந்த பல்படையும் நாளும் நிலை பெற நினக்குத் தொன்னாள் வரம் தருகின்ற எந்தை வல்லை நின் உயிரை ஒவ்வி புரந்தரன் முதலினார்க்குப் பொன்னினாடுதவி அன்னார் அறந்தையும் அகற்றிச் செல்கென்று அருளினன் எனக்கும் அன்றே. உன்னுயிர் காத்தி என்னின் உறுதியொன்றுரைப்பன் கேண்மோ பொன்னகரதனை இந்த புரந்தரன் புறக்க நல்கி இந்நிலத்தரசு செய்தே இருத்திய திசையாதென்னின் நின்னுயிர் முடிப்பான் நேர்ந்து நின்றனன் இணைவென் நின்றான். என்னலும் மவுணன் பொங்கி எரியுக விழித்துச் சென்றோர் பொன்னெழும் சிலையை வாங்கி பொறுக்கெனப் புரிநான் ஏற்றி மின்னுடை வடிம்பின் வாளி வீசலும் விமலன் நல்கும் முன்னவன் எழுவொன்றேந்தி முரணொடு சிந்தி நின்றான். பொற்றனு முறிந்து வீழப் புழைக்கையில் பிடித்த தண்டால் எற்றினன் நனைய காலை இவ முகத்தசுரன் என்போன் மற்றொரு சிலையை கையால் வாங்கினன் வாங்கு முன்னர் செற்றனன் அதனை மைந்தன் திசை முகன் முதலோர் ஆர்ப்ப.
தின்திரள் பெற்ற வீரச் சிலை முறிந்திட்ட பின்னர் தண்டமொன்றேந்தி ஈசன் தனியனொடிதிர்தலோடும் விண்டது சோறும் வண்ணம் வெய்தன புடைத்து மாயா கண்டகன் உரத்தில் தாக்க கையற வெய்தி நின்றான். நடுங்கினன் சிந்தையொன்று நவில்கிலன் நாணத்தாலே ஒடுங்கினன் கயவெஞ்சூரன் உலந்தனன் போல நின்றான். அடும்பரி களிறு திண்டேர் அணிகழு தானை பாரில் படும்படி நினைந்து முன்னோன் பாசம் ஒன்றுத்தான் அன்றே. விட்டவெம் பாசம் அங்கண் வெய்யதோர் சேனை முற்றும் கட்டியதாக மைந்தன் கணிச்சியும் அதற்பின் ஏவ அட்டதால் அதனை நோக்கி ஆடினர் அமரர் தானை பட்டன உணர்ந்து தீயோன் பதை பதைத்து உயிர்த்து நொந்தான். முந்து தன் கரத்தில் உள்ள முரண் கெழுபடைகள் யாவும் சிந்தினன் அவைகளெல்லாம் சேர்ந்தன திங்கள் சூடும் எந்தையை வலஞ்செய்து ஏத்தி ஏவலின் இயன்ற மாதோ வெந்திரலவுணன் மேன்மேல் வெகுளித்தீ கனல நின்றான். நின்றவன் தன்னை நோக்கி நெடிய பல்படைகள் ஏவில் சென்றிவன் தன்னை கொல்லா சிவனருள் வரத்தின் சீரால் இன்றினிச் செய்வதென்னென்று இறைவரை உன்னியந்தை தன் திருக்கோட்டில் ஒன்று தடக்கையின் முறித்து கொண்டான். தடக்கையிலேந்து கோட்டை தந்தியாம் அவுணன் மீது விடுத்தலும் அனையன் மார்பை வெய்தனக் கீண்டு போகி உடல் படிமிசையே வீழ்த்தி ஒல்லையில் ஓடித் தென்னீர் கடல் படிந்தமலன் மைந்தன் கரத்தில் வந்திருந்ததன்றே. புயலினத் தொகுதி ஒன்றிப் புவிமிசை வழுக்கிற்றென்ன கயமுகத்தவுணன் முன்னீர் கடலுடைந்தென்ன ஆர்த்திட்டு இயலுடைத்தேர் மேல் வீழாயைத்தனன் அவன் தன் மார்பில் வியனதித்தாரை என்ன விரிந்தன குருதி வெள்ளம். ஏடவிழலங்கல் தின்தோளிப முகத்தவுணன் மார்பில் நீடிய குருதி செந்நீர் நீத்தமாய் ஒழுகும் வேலை பாடுற வருங்கான் ஒன்றில் பரத்தலின் அதுவே செய்ய காடெனப் பெயர் பெற்றின்னும் காண்டக இருந்தது அம்மா. ஆய்ந்த நல் உணர்வின் மேலோர் அறிவினும் அணுகாண்ணல் ஈந்த தொல்வரத்தால் மாயா இபமுகத்தவுணன் வீழ்ந்து வீந்தனன் போன்று தொல்லை மெய்யொரீ விண்ணும் மண்ணும் தீந்திட எரிகண் சிந்தச் சீற்றத்தோராகுவானான். தேக்கிய நதி சேர்கின்ற சென்னியன் செம்மல் தன்னை தாக்கிய வருதலோடும் சாரகன் தோளின் நீங்கி நீ கருந்துப்பின் தாக்கி நீ நமைச் சுமத்தி என்று மேற்குயர் பிடரில் தாவி வீற்றிருந்தூர்தலுற்றான்.
மற்றது கண்ட தேவர் வாசவன் முதலோர் யாரும் இற்றனன் கயவெஞ்சூரன் எம் இடர் போயிற்றன்றே அற்றதெம் பகையும் என்னா ஆடினர் பாடா நின்றார். சுற்றிய கலிங்கம் வீசித் துண்ணென விசும்பு தூர்த்தார். காமரு புயலின் தோற்றம் காண்டலும் களிப்பின் மூழ்கி ஏமரு கலாபமஞ்ஞை இனமெனக் குலவுகின்றார். தேமரும் இதழி அண்ணல் சிறுவனைத் தெரியா வண்ணம் பூமலர் பொழிந்து நின்று புகழினைப் போற்றலுற்றார். காப்பவன் அருளும் மேலோன் கண்ணகல் ஞாலம் யாவும் தீப்பவன் ஏனைச் செய்கை செய்திடும் அவனும் நீயே. ஏற்படும் செய்கை என்ன எமதுளம் வெதும்பும் இன்னல் நீப்பது கருதி அன்றோ நீ அருள் வடிவம் கொண்டாய். உன்னிடை பிறந்த வேதம் உன் பெருநிலைமை தன்னை இன்னதென்றுணர்ந்ததில்லை யாமுனை அறிவதெங்கண். அன்னையும் பயந்தோன் தானும் மாயினை அதனால் மைந்தர் பன்னிய புகழ்ச்சியாவும் பரிவுடன் கேட்டி போலாம் என்றிவர் எகினம் ஊரும் இறையொடும் இறைஞ்சி ஏத்தி நன்றி கொள் சிந்தையோடு நகையொளி முகத்தராகி மன்றவர் குமரன் தன்பால் வந்தனர் சூழ்தலோடும் ஒன்றிய கருணை நோக்கால் உலப்பிலா அருள் புரிந்தான். உய்ந்தனம் இனி நாம் என்னா ஓதிமம் உயர்த்தோன் வெள்ளை தந்தியன் யாரும் பேற்றி சார்தலும் சமரின் முன்னம் வெண்தொழில் அவுணன் காயும் வீந்திடு பூதர் தம்மை எந்த எங்கினது நோக்கி எழுதிரென்று அருளிச் செய்தான். அவ்வகை அருளலோடும் அறவென எழுந்து போற்றி மைவரை மிடற்று புத்தேள் மைந்தனை வணங்கி ஏத்தி எவ்வமில் பூதர் யாரும் ஈண்டினர் இணையெல்லாம் செவ்விதில் உணர்ந்து கொண்டான் தேசிலா நிருதற்கீசன். மந்திரியோடும் சூழ்ந்து வருந்தினன் புலம்பி மாழ்கி உய்ந்தனன் போவல் யான் என்றுன்னி ஓர் பறவையாகி அந்தரத்திறந்த புள்ளோடணுகிய பதியை நீங்கி சிந்தையில் செல்லல் கூறச் செம்பொன்மால் வரையில் சென்றான். தாழொரு சாரலூடு தபனனும் உணராத்தாரு சூழலொன்றுண்டால் அங்கச் சுருங்கையோடிருந்த சேம பூழையுள் புலம்பி உற்றான் பொன்னகர் இறைக்குமங்கண் ஊழிவெங்காலிற் சூழும் உலப்பில் பூதற்கும் அஞ்சி. வானவர் பகைஞன் அந்த மதங்க மாப்புரியை நீங்கி போனதோர் காலை மற்றை புகருமோர் புள்ளதாகி தானுரை உலகு நன்னித்தவமறைந்து அல்லதாற்றி ஊனுடலோம்புவார் போல் ஒருப்படாயோகில் உற்றான்.
பூதரும் அன்ன வேலை புரிசை சூழ் நகரம் போகி நீதியில் உணராகி நிறம் கிளர் படை கொண்டோரை காதி வெஞ்சினப்போர் முற்றிக் களத்திடை வருதலோடும் ஆதி தந்தருளும் மைந்தன் அவ்விடை அகன்று மீண்டான். நீண்டு செங்காட்டிலோர் சார் மேவி மெய்ஞானத் தும்பர் தாண்டவம் புரியும் தாதை தன்னுரு தாபித்தேத்தி பூண்ட பேரன்பில் பூசை புரிந்தனன் புவியுளோர்க்கு காண்டகும் மனைய தானம் கணபதி சரமதென்பார். புறமெறிபடுத்தோன் தன்னை பூசனை புரிந்த பின்னர் எரிவிழி சிதறுமாகு எருத்த மேலினதின் ஏறி சுரபதி அயன் விண்ணோர்கள் தொழுதுடன் சூழ்ந்து போற்ற அரவென மாலோன் வைகும் ஆலமாவனத்தில் புக்கான்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.